திமுகவின் அமைச்சர் துரைமுருகனிடம் செய்தியாளர்கள் ஒரு முக்கிய கேள்வி கேட்குறாங்க. உதயநிதி ஸ்டாலினுக்கு ஏன் துணை முதல்வர் பதவி கொடுக்கப்பட்டது? திமுகவில் உள்ள மற்றவர்கள் அவ்வளவு சிறப்பாக செயல்படவில்லையா? உதயநிதி ஸ்டாலின் தான் சிறப்பாக செயல்படுகிறாரா? அதனால் அவருக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்கப்பட்டதா என்ற கேள்விக்கு அமைச்சர் துரைமுருகன் பதில் சொல்லாமல் கையெடுத்து கும்பிட்டு அந்த இடத்த விட்டு நகர்றாரு. இவர்கள்தான் பகுத்தறிவை பேசி சனாதன தர்மத்தை வேறறுப்போன்னு பேசி மக்களின் உரிமையை நிலைநாட்டுகிறார்களா? தனது சொந்த கட்சியிலே சனாதன கோட்பாட்டை எதிர்க்க திராணியற்ற திமுகவை சேர்ந்த மற்றவர்கள்தான் ஒரே குடும்பத்திற்கு உழைத்து அந்த குடும்பத்தில் கடைபிடிக்கப்படும் சனாதன கோட்பாடு அதிகார முறையை தட்டி கொடுத்து மக்களை ஏமாற்றி மக்களின் வாழ்வாதாரத்தை சிதைத்து கேள்வி கேட்பவர்களை நசுக்கி சொகுசு வாழ்க்கை வாழும் திமுகவை மக்கள் புறம் தள்ள தயாராகி வருகிறார்கள். விரைவில் அதற்கான வேலைகள் நடக்கட்டும். நன்றி.